நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் துளாராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விசாக நட்சத்திரத்தில் குரு திசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் நமக்கு துலா ராசியில் சந்திரன், சந்திரனுக்கு அதாவது துலா ராசிக்கு ஐந்தில் சனி, ஆறில் ராகு, எட்டில் செவ்வாய் குரு, பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், பன்னிரெண்டில் கேது இருந்து இந்த மாதத்தில் நம்மை வழிநடத்துகிறார்கள். நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டு, நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டு, நிறைய மைனஸ் பாயிண்ட்டு. அதாவது நமக்கு வாழ்க்கை என்பது ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியது தான். அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். துளாராசிக்காரர்களுக்கு எப்பயுமே நல்லதொரு ஏற்றம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலுமே எதிர்வரக்கூடிய இன்னல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் படைத்தவர்கள் நாம். அதனால் இது நமக்கு எதுவுமே புதிதல்ல. ஆறில் இருக்கக்கூடிய ராகு, பன்னிரெண்டில் கேது மிக மிக நன்மையை தரக்கூடியவர்கள். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய், செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். குரு இரண்டாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய லாபங்கள், வீடு மனை வாங்கணும் அப்படின்னு யோஜனை பண்ணோம்னா அல்லது வீடு மாறணும் அப்படின்னம்னா ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் சிந்தித்து விட்டு செயல்படுவது நல்லதை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக அமையும் சார், அமையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் எடுக்கக்கூடிய அந்த பலன் தரக்கூடியவாக இருக்கணும். வெறும் நாம் ஒரு அப்ளிகேஷன் போட்டோம் உட்கார்ந்தோம் அப்படின்னா ஃபாலோ அப் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் ஃபாலோ அப் அவசியம். அதை நாம் செய்தோமேயானால் நமக்கு நமக்கு நிச்சயமாக லாபம் உண்டு. ஏன்னா இரண்டாம் வீட்டிற்குடையவனான செவ்வாய் நமக்கு எட்டில் இருந்தாலும் நம்முடைய தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால குருவோடு சேர்ந்து பார்ப்பதனால லாபங்கள் அதிகமாக இருக்கிறது. சரி, வேற என்ன லாபங்கள் இந்த மாதம் நமக்கு வரக்கூடியது? நம்முடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கும் ஐந்துக்கும் உடையவனான சனி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு நம்முடைய லாபஸ்தானத்தை பதினோராம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்முடைய இரண்டாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நிச்சயமாக நம்முடைய அனைத்து செயல்களும் பூர்த்தி செய்யப்படும். எந்த முயற்சி நாம் எடுத்தாலும் ஒரு ஓரிரு நாளில் அது பூர்த்தி செய்யலைனாலும் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும். மூன்றாம் பார்வையை நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். சார் இது எப்போதான் சார் வரலை அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் உண்டு நிச்சயமாக. ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய விடை இருக்கு இல்லையா? சண்டை வந்தாலுமே அது ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் இருக்கும் சில பேருக்கு. இந்த மாதம் அப்படி இருக்காது, கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும், சந்தோஷப்பட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய், ஒன்பது பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன், இந்த அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. எந்த முயற்சி எடுத்தாலும் நீங்கள் யாரையாவது நீங்கள் சென்று ஒரு அரசியல்வாதி ஒரு டிரான்ஸ்ஃபருக்கோ ஒரு ப்ரமோஷனுக்கோ வேறு எதுக்கோ சந்தர்ப்பத்துக்கு சந்தித்தாலும் அந்த முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டு அந்த ஒரு ஐஓசியில் ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும் அல்லது வேறு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அரசியல் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து துளாராசிக்காரர்களுக்கு தைரியமாக எடுக்கலாம். அது நல்லதொரு முடிவை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மெயினாக நாம் போடக்கூடியது ஷேர்ஸில் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் யோசித்து செய்யறது அப்படிங்கிறது நல்லது. அதுவுமே நிச்சயமாக பலன் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான். ஏன்னா ஷேர் பிஸ்னஸ் வந்து அது அரசியல் சம்மந்தப்பட்டது, அதனால ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் தைரியமாக போடுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். அடுத்தது முக்கியமாக நம்முடைய உபாதைகள், உடல் உபாதைகள் எப்படி சார் இருக்கும்? உடல் உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மூட்டு வலி வருவதற்கு அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரொம்ப பெயின் வர்றதுக்கு, எந்த இடத்த நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அந்த இடத்துக்கு பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரொம்ப எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணிட்டோம்னா ஷோல்டர் பெயின் வர்றதுக்கோ, ரொம்ப நாழி ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம்னா ஹிப்பு பெயின் வர்றதுக்கோ, இந்த மாதிரி பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த அதற்கான செலவுகள் வருவதற்காகவும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிச்சயமாக அந்த செலவுகள் நமக்கு எதிர்கொள்ளக்கூடியதாக ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப எல்லை மீறி போகக்கூடியதாக செலவுகள் இருக்காது. இருந்தாலுமே மார்பு சளி இதை மட்டும் கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கோங்க. அப்படி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ப்ரிகாஷன் மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாம் வேறு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், அது ரீட்டைல் பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி, அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி, மற்ற டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருந்தாலும், எந்த ஒரு பிஸ்னஸ் மெயினாக நமக்கு ப்ளஸ் தரக்கூடியது ஆட்டோமொபைல் பிஸ்னஸ், ஆட்டோமொபைல் கன்ஸ்ட்ரக்ஷன், இதில் போடக்கூடிய ஷேர்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அந்த பிஸ்னஸில் இருக்கவர்களுக்கு, மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியது. எங்கேயாவது நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி அர்த்தநாரீஸ்வரரை சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு மேற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அல்லது சிவா சிவனும் விஷ்ணுவும் ஒரே கோயிலில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று இருவரையும் சேர்த்து சுற்றி வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.